Audio Jungle. Audio Jungle.
Friends, R M S S vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய சாப்டர் வந்து அடை, சிறுதானியம், குறுதானியம், பயர் வகைகள், அரிசி வகைகள்லாம் சேர்த்து தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். இது தேவையானது கடலைப்பருப்பு, கருப்பு உளுந்து, துவரம் பருப்பு, இது பச்சரிசி, புழுங்கரிசி, கொள்ளு, கொண்டக்கடலை. கண்டிப்பாக வந்து இதில் வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் ரேஷியோ வந்து அதிகமாக போடணும். ஊற வச்சு தான் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு வந்து இது சத்துக்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரத்த சோகை, சர்க்கரை நோய், இதய பிரச்சனை, கொழுப்பு கட்டுப்பாடு, கால்சியம் சத்து ரொம்ப கிடைக்கும். நார்ச்சத்து வந்து இதில் பதினஞ்சு இருபது இருபது பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. சிறுதானியம், குறுதானியம், அப்புறம் பயிர் வகைகள். இது ஈஸியாக வந்து எல்லாத்துக்குமே வந்து டைஜின் ஆகக்கூடியது, செமிக்கக்கூடியது. அதனால் இதை குழந்தைகளுக்கு வந்து இது மாதிரி நீங்கள் ஊற வச்சு அரைச்சி ஒரு அடையாக கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. முருங்கைக்கீரை கண்டிப்பாக வந்து முருங்கைக்கீரை வந்து இதில் சேர்த்துருங்க. சிறுதானியம், குறுதானியம், பயிர் வகைகள், அரிசி வகைகள் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடை மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ உப்பு வந்து நம்ம ஆட்டும் போதும் போடலாம், கிண்டும் போதும் போடலாம். இப்போ பெருங்காயத்தூள் கண்டிப்பாக வந்து, ஏன்னா பருப்பு வகையினால் வாய்வு ஐட்டம், அந்த வாயுவை எடுக்கிறதுக்காண்டி பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம பொடி பொடியாக சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்கும். சிறுதானியங்கள், பருப்பு, பயிர் வகைகள்லாம் வந்து எல்லாமே சேர்த்துருக்கேன். இதில் ஹைலைட் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து இதில் சேர்த்தா தான் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கை இலை, முருங்கை இலை வந்து அவ்வளோ இரும்பு சத்துக்கள் எல்லாத்துக்குமே, கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு, சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு, ஜென்ஸுக்கு, லேடிஸுக்கு, வயதானவர்களுக்கு எல்லாத்துக்குமே, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து நல்லது. அதுக்கடுத்து ஒரு ஒரு மூணு பச்சை மிளகா பொடுசாக நறுக்குனது. ஏற்கனவே வந்து பட்டவத்தை போட்டு அரைச்சிருக்கேன். நான் மாவில் போட்டு அரைக்கணும், உரப்பு வந்து கம்மியாயிரும். அதனால் இது எல்லாத்தையும் கலவையாக கலந்துட்டு பொடி பொடியாக நறுக்குன நம்ம தேங்காய் தான் இதில் இன்னொரு ஹைலைட்டு. தேங்காய் வந்து நம்ம அப்போ வந்து நம்ம சாப்பிடும்போது என்ன பண்ணுவோம், கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து குட்டி குட்டியாக நறுக்கி அப்படியே அதை சாப்பிடும்போது பல்லில் படுற மாதிரி இருக்கும். ஆனால் வயசானவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு இது இடையூறாக இருக்கும். அதனால் லைட்டாக ஒரு பல்ஸு மிக்சியில் போட்டு தேங்காய் வந்து லைட்டாக திருகிடணும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் ஊர் சை ஸ்டைலு, மதுரை சைடு வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. இது வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் பாட்டியும் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. அந்த முறைப்படியே நான் வந்து எதுவுமே மாற்றலை. என்ன ப்ளஸ் வந்து சிறுதானிய சாமை மட்டும் இதில் சேர்த்துருக்கேன். துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சரிசி, புழுங்கரிசி, சுண்டல், பாசி பயறு, கொள்ளு கொள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னுவாங்க, இளத்தவனுக்கு எள்ளுன்னுவாங்க. கொள்ளு வந்து இதில் சேர்த்துருக்கேன். முருங்கை இலை, முருங்கைப்பூ கிடைச்சாலும் ரெண்டு மூணு நறுக்கி போடலாம். அது நல்லா கலந்து விட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டிருக்கீங்களா, அதுவும் நம்ம காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா. இதுக்கு வந்து ஹைலைட் அண்ட் டேஸ்ட்டு வந்து கடலெண்ணெய் சேர்க்கக்கூடாது, நல்லெண்ணெய் நல்லா சேர்த்து நல்லா கொஞ்சம் இதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் கூடுதலாக விடணும். கொஞ்சம் மொறுமொறுப்போடு இருக்கும் பச்சரிசி சேர்த்தனால. இது மாதத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டி டூ வீக்ஸுக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இப்போ வந்து ஏப்ரல் மே வந்து லீ லீவ் வரப்போகுது. அதுக்கு முன்னுக்கு வந்து இப்போ எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்குது. டென்த்து டுவெல்த்து எல்லாத்துக்குமே வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இந்த அடைன்னு சொல்லலாம். லீவில் கண்டிப்பாக சண்டே வந்து இந்த பயர் வகையை சிறுதானியங்கள்லாம் சேர்த்து அவங்களுக்கு அடையாட்டம் இல்லாட்டி இதை நைஸாக அரைச்சி தோசை பதத்துக்கும் அரைச்சி தோசையாட்டையும் வார்த்து கொடுக்கலாம். இதுக்கு சைடிஷ் வந்து தக்காளி சட்னி, கத்திரிக்காய் சட்னி, இல்லை மல்லி சட்னி காரமாக. அதுக்கடுத்து தேங்காய் சட்னி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு அடிச்சுக்கிறவே முடியாது. எந்த முறைப்படி வந்து நீங்கள் அடையை செஞ்சு டேஸ்ட்டு பாருங்கள். அடை மாவு பாருங்கள், அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம அந்த ஒரு அடை ஊற்றிட்டோம், எவ்வளோ கலர்ஃபுல்லாக. இது இதில் வந்து நம்ம கேரட் வந்து திருவி போடலாம் எக்ஸ்ட்ரா. இன்னைக்கு கேரட் இல்லை, அதனால் பச்சை மிளகா, ஆனியன், சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம், கருவேப்பிலை நறுக்கி போட்டது, அப்புறம் ஒரு கை நல்லா பொடுசாக நறுக்கிய முருங்கைக்கீரை இதை சேர்த்துருக்கேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு சைடிஷாக அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வடை தோ தோசை சட்டி வச்சுட்டு நான் ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறனால சண்டை போடுவாங்க, எனக்கு ஃபஸ்ட்டாக உனக்கு ஃபஸ்ட்டான்னு. இந்த உங்கள் பிள்ளைங்க இதே மாதிரி சாப்பாடுக்கு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வைங்க, செகண்ட் வைங்கன்னு சவுண்டை கொடுப்பாங்க. இந்த அனுபவம் இருந்தால் கமாண்டில் தெரியுங்க. இப்போ அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க இங்கே பாருங்கள், அழகான இப்படி தான் வந்து நிறம் மாறவும் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி மொறு மொறுன்னு நல்லா இது பண்ணிவிட்டு பரட்டி போட்டு ரெண்டு பக்கமும் ஒரு டே ஒரு செவன் மினிட்ஸ் எயிட் மினிட்ஸ் ஆகும். இதுக்கு தேங்காய் சட்னி வந்து அவ்வளோ காம்பினேஷனு, அவ்வளோ சத்துக்கள் வந்து இதில் அடங்கியிருக்கு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ எக்ஸாம் டயத்தில் வந்து இந்த சிறுதானியம் போட்டு எல்லா ப பருப்புகளும் நான் சொன்ன பருப்புகள்லாம் ஆட் பண்ணி நைட்டே வந்து ஊற வச்சு காலையில் ஏர்லி மார்னிங் வந்து நம்ம அரைச்சிடணும். அரைச்சி இது இதே பதத்தில் சுட்டு கொடுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு ஸ்பெஷல் வந்து எங்கள் வீட்டில் முளைச்ச கத்திரிக்காய் வச்சு கத்திரிக்காய் சட்னி வந்து மேக் பண்ணேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் அதை எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். சண்டே ஸ்பெஷல் வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட. அடையும் தேங்காய் சட்னி, எங்கள் வீட்டில் முளைச்ச கத்திரிக்காய் சட்னி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.